Hair ரொம்ப தின்னாக இருக்குது, ஹேர் பிரேக்கேஜ் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் வீக்லி ஒன்ஸ் இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான இந்த பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Drizzling Beauty Care. Sinus problem இருக்கிறவங்க மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே வாஷ் பண்ணுறது நல்லது. இதுக்கு நான் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பச்சை பயிறு தேவையோ அந்த அளவு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டே வந்து நல்லா ஊற விட்டுருங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக வந்து கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரில் இருக்கக்கூடிய ஃபேட் கண்டென்ட் பார்த்திங்கன்னா ட்ரை அண்ட் ஃப்ரிஸியாக இருக்குது ஹேர் அப்படின்னா அது நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுத்து நல்லா ஸ்மூத் ஆக்கி கொடுக்க ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இது கூட நீங்கள் கோகோனட் ஆயில் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெந்தயம் இருந்ததுன்னா ஊற வச்சு அதை கூட சேர்த்து நீங்கள் கிரைண்ட் பண்ணி செப்பரேட்டாக அந்த ஜூஸ் மட்டும் எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரே ஒரு எக் ஒயிட் சேர்க்குறேன். எக் ஒயிட்டில் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. ஹேர் ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் ஸ்ட்ரெத்தாக வளர்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இந்த ஒயிட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அண்ட் தயிர் சில பேருக்கு வந்து கோல்டு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்க மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப வந்து ஸ்கேல்ப்பை வந்து ட்ரை ஆக்கும். ஸோ அதனால் ரெகுலரெல்லாம் இந்த பேக்கை வந்து நம்ம ட்ரை பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் அந்த மாதிரி தான் வந்து அப்ளை பண்ணணும். இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஹேர் ஆயில் வந்து நல்லா நீங்கள் வந்து ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 15 to 20 minutes கழிச்சு வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு எதுவும் போடணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃபர்ஸ்ட் நாள் நார்மல் வாஷ் பண்ணிட்டு செகண்ட் டே வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு எஃபெக்டிவான பேக் இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் பிரேக்கேஜ் ஆகிறத நல்லாவே வந்து தடுத்து ஹேர் ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்னா ரொம்ப திக்காக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் பியூட்டி வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu. See you, bye, take care.